ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், தரையில் அமர முடியாதவர்கள், அதேபோல் அலுவலகத்தில் பல மணி நேரம் ஒரு நாற்காலியில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், பயிற்சிகள் யோக பயிற்சிகள் செய்வதற்கு நேரமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கும் நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய எளிமையான பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது பொதுவாகவே 40 வயதை தாண்டியவர்கள் ஆண்கள் பெண்களுக்கு thyroid பேராதைராய்டுடைய அந்த இயக்கம் சரியாக இல்லை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா தைராய்டுக்கு மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. கடைசி வரைக்கும் மாத்திரை சாப்பிடணும் அப்படிங்கிறது அவங்களுடைய ஆழ் மனதில் பதிந்து விட்டது. அப்படி அல்ல, உடலில் ஏற்படுகின்ற எல்லா குறைபாடுகளையும் சரி செய்யக்கூடிய பயிற்சிகள் யோக பயிற்சிகள், முத்திரைகள், யோகாசனங்கள், தியானம், உணவில் ஒழுக்கம். இதை கரெக்டாக எடுத்துட்டிங்கன்னா பஞ்சபூதத்தில் ஏற்பட்ட மாறுபாடு சரி செய்து விடலாம். இப்போ thyroid நன்றாக இயங்கச் செய்வதற்கு ஆசனங்கள் இருக்குது, கடினமான ஆசனங்கள் இருக்குது. அந்த மாதிரி கடினமான ஆசனங்கள் எல்லாருக்கும் செய்ய முடியாது. ஆகையினால நம்ம என்ன கொடுக்குறோம், ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே thyroid பேராதைராய்டை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய முத்திரைகள் என்ன, எளிமையான ஒரு பந்தங்கள் என்ன, ஒரு தியான பயிற்சி என்ன. மனிதனுடைய உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான மையங்களை தான் சக்கரம்னு சொல்கிறோம். ஸோ அந்த மையத்திற்கும் அந்த சுரப்பிக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கின்றது. அப்போ விசுத்தி சக்கரம் தொண்டை உள்பகுதி, அந்த இடத்தில் நாம் ஒரு முதிரையை வைத்து தியானம் செய்யும் பொழுது அதற்குள் இருக்கக்கூடிய thyroid பேராதைராய்டு சுரப்பியில் ஏற்பட்ட குறைபாடுகள் மாறுபாடுகள் சரி செய்துவிடும். நம்ம உடம்புக்குள் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஆற்றல் பஞ்சபூத தன்மையில் ஏற்பட்ட மாறுபாடுகளை இந்த தியானத்தின் மூலமாக, முதிரையின் மூலமாக, சரியான உணவு எடுப்பதின் மூலமாக, உடலுக்கு சரியான ஓய்வு கொடுப்பதின் மூலமாக, எண்ணத்தில் தெளிந்த சிந்தனை, நல்ல சிந்தனையின் மூலமாக சரி செய்து விடலாம். ஆரோக்கியம் நம் கையில். இந்த உடலை பாதுகாக்கக்கூடிய மருந்து, உடலுக்குள் ஏற்பட்ட சின்ன சின்ன குறைபாடுகளை சரி செய்யக்கூடிய மருந்து இந்த உடலுக்குள்ளே இருக்குது. அதான் பஞ்சபூத தன்மை. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம்னு சொல்கின்ற அந்த பஞ்சபூத தன்மைகள் நமது கைவிரல் நுனிகளில் இருக்கின்றன. ஸோ அதை நம்ம நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது நிச்சயமாக இதெல்லாம் பெரிய குறைபாடே கிடையாது. தினமுமே இந்த பயிற்சியை காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வீட்டில் இருக்கின்றவர்கள், வயதானவர்கள், மதியம் ப்ராக்டிஸ் பண்ண முடிந்தவங்க சாப்பிடுவதற்கு முன்பாக பயிற்சி பண்ணுங்கள். இன்னும் சொல்லப்போனால் வீட்டிலே இருக்கிறீங்க சார், எனக்கு thyroid பல வருடங்களாக இருக்குது, ஒரு நாளைக்கு 5 முறை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், மிக நல்ல பலன் கிடைக்கும். பெண்களை பொறுத்த மட்டுக்கும் மாதவிடாய் காலகட்டத்தில் 4 நாட்கள் பயிற்சி வேண்டாம், 5வது நாள்லேருந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது ஒரு நாற்காலியில் அமர்ந்து ஒரு சக்கரா தியானத்தில் விசுக்தி மையத்தில் எப்படி தியானம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நாற்காலியில் நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடிகள். இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி.
உங்களது ஆழ்மனதை தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் எல்லா அழுத்தங்களையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தோள்பட்டை வெளி தசைகள் உங்களது ஆழ்மனதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மனதுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் வீட்டில் பயிற்சி பண்ணும்போது 10 முதல் 20 வினாடிகள் ஒவ்வொரு உறுப்புலையும் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிகிட்டே வரணும். வலதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வயிற்று வலித்தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகால் வலித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை நம்முடைய தசைகள் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு ஏற்ப பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனதை அப்படி தொண்டை உள்பகுதி அந்த இடத்துல அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த ரெண்டு பக்கத்துலேயும் நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். தொண்டை உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து 2 நிமிடங்கள் தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூன்ய முத்திரை நடுவிரல் மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரல், மிடில் ஃபிங்கர் மடிச்சுக்கோங்க, அதனோட மையத்தில் கட்டை விரல். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படி தொண்டை உள்பகுதி விசுத்தி மையம், அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, அந்த 2 பக்கத்திலும் நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க, thyroid பேராதைராய்டு அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஜலந்திர பந்தம் பண்ண போகிறாங்க. 2 கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மூச்சை உள்ளழுங்க, மூச்சை அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் ப்ரீத்திங் பண்ணிக்கோங்க.
மீண்டும் ஒரு முறை ரெண்டு நாஸ்ட்ரிலையும் மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துருங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டு நேராக வந்துருங்க. இந்த மாதிரி ஒரு 3 முறை இல்லை 5 முறை பண்ணிக்கிடணும். இப்போ அப்படியே சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துட்டு கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக பின்னாடி வளைங்க, லைட்டாக முடிஞ்ச அளவு. 1 2 3 4 5 அப்படியே முன்னாடி வளைங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10 நேராக வந்துடுங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக பின்னாடி வளைங்க. 1 2 3 4 5. இப்போ அப்படியே மூச்சு வெளியே விட்டுட்டே முன்னாடி வளைங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ அப்படி சூன்ய முத்திரை, நடுவிரல் மடிச்சுக்கோங்க, என்னோடய மேத்தில் கட்டை விரல். கண்களை மூடி ரெண்டு நாசுவழியும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மனது அப்படியே தொண்டை உள்பகுதி விசுக்தி மையம், அந்த பகுதி முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணாற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சின்முத்திரை, பெருவிரல், ஆள்காட்டி விரல் நுனி. ஜலந்திர பந்தம் பண்ணுறாங்க. ரெண்டு நாசுலேயும் மூச்சை உள்ளழுங்க. மெதுவாக மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டுட்டே நேராக வந்துடுங்க. நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளே இழுத்துக்கோங்க. மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சுக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டே நேராக வந்துடுங்க.
நார்மல் பிரீத்திங் பண்ணிக்கோங்க. ஒன் மோர் டைம் மூச்சு உள்ளழுங்க, மூச்சு அடைக்கோங்க, கீழே குனிஞ்சிக்கோங்க, சின்னால ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மூச்சு வெளியே விட்டு நேராக வந்துருங்க. இப்போ சேரில் கொஞ்சம் முன்னாடி உட்காந்துக்கோங்க. கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மெதுவாக பின்னாடி வளைங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டு 1 2 3 4 5. மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. நேராக வந்துடுங்க. மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு உள்ளெழுத்துட்டே பின்னாடி வளைங்க. 1 2 3 4 5. மூச்சு வெளியே விட்டுட்டே முன்னாடி குனிங்க. அங்கே நார்மல் பிரீத்திங். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். விசுக்தி மையத்திற்கு தொண்டை உள்பகுதி நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நேர்கள் இன்றைக்கு பார்த்த அந்த பயிற்சி மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. நிறைய நபர்களுக்கு thyroid ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த பயிற்சி கொடுத்து நல்லா சிறப்பாக மாத்திரையே இல்லாமல் இன்றைக்கி நன்றாக அதனுடைய இயக்கம் சிறப்பாக சுரக்கின்றது, சிறப்பாக இருக்கிறாங்க. நிறைய நபர்களுக்கு அந்த இடத்துல வீக்கம் இருக்கும். நீங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மருத்துவத்தை ட்ரீட்மெண்ட் எடுக்கிறீங்களோ அவற்றையே காண்பித்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பயிற்சி எடுக்கிறேன்னு சொல்லுங்கள். நீங்கள் ஒரு 48 நாட்கள் எடுத்தீங்கன்னா டெஸ்ட் பண்ணாங்கன்னா thyroid ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். மாத்திரையை கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கடைசி மாத்திரை இல்லாத அளவுக்கு வந்துடலாம். நிச்சயமாக வர முடியும். இப்போ இன்றைக்கு நன்றாக இருக்கின்ற thyroid நல்லா தான் இருக்குது. நீங்கள் தினமும் ஒரு 10 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வயது ஆக ஆக thyroid சுரப்பி சிறப்பாக இயங்கும். அப்போ நம்ம உடலுடைய வளர்ச்சி, மன வளர்ச்சி எல்லாமே நன்றாக இருக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.